லாசர் நோயுற்றிருந்த பொழுது நோயாளியான லாசரை குறித்து இயேசுவிடம் தூது அனுப்ப ஒரு தூதரை மார்த்தாவும் மரியாவும் விடுறாங்க. நம்மள மாதிரி ஒரு கேரக்டர் அங்கே இருக்கிறாங்க. இயேசுவை போய் பார்க்கும் பொழுது இயேசு இந்த தூதரிடம் என்ன சொல்றாரு? இந்நோய் சாவில் போய் முடியாது. இறைவார்த்தை போய் சொல்லிச்சு, லாசர் சாக மாட்டான். கண்ணு முன்னால பார்த்தது, லாசர் இறந்து விட்டார். இப்போ இந்த தூதனுடைய மனசுல இருக்கிற கேள்வி என்னவா இருக்கும்? நம்மளை போல ஒரு ஆள் அன்றாடம் திருப்பலி, ஜபம் சொல்றது, தியானத்துக்கு போறது எல்லாம் செய்யறோம். ஆனா கண்ணு முன்னால ஒரு விஷயம் நடக்குது. ஆண்டவர் சொன்னார், உன் நோயை நான் நீக்குவேன். படுத்த படுக்கையா நோயாளியா என் வீட்டில் ஒருத்தர் இருக்கிறார். ஆண்டவர் சொன்னார், உனக்கு நான் வேலை தரேன், என்கிட்ட எல்லாமே இருக்கு. வேலை இல்லாத ஒரு பையன் என் வீட்டில் இருக்கிறான். எல்லா செல்வங்களையும் நான் உனக்கு தரேன். நானும் நானும் ஏழை, அப்பனும் ஏழை, என் தாத்தாவும் ஏழை. பைபிள் எப்படி நம்புறது? இதோ பைபிளை நம்ப முடியாத ஒன்று இவனுடைய கண்ணு முன்னால நடக்குது. இறை வார்த்தை சொல்லுது, நீ வீட்டுக்கு போ, அவர் சாக மாட்டார். சாக மாட்டார்னு சொன்னாரு, செத்துட்டாரு. இன்னைக்கு உங்களுக்கு கதை தெரியுங்க. இன்னைக்கு உங்களுக்கு லாசருடைய கதை தெரியும். அவனுடைய மனநிலையிலிருந்து யோசிச்சு பாருங்க. பைபிள் அப்படியெல்லாம் எழுதியிருக்கோம், இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறுமா? புழுக்குள்ள சொன்னாரு. அவன் கண்டிப்பா அப்படிதான் நினைச்சிருப்பான், போலி இறை வாக்கினர். இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம மார்த்தாவை மாதிரி கிடையாதுங்க, மரியாவை மாதிரி கிடையாதுங்க. நிறைய இடங்கள்ல நம்ம யாரை மாதிரி இருக்கிறோம் தெரியுமா? இந்த தூதனை மாதிரி இருக்கிறோம், மெசஞ்சரை மாதிரி இருக்கிறோம். I read Bible, but the Bible is not fulfilled in me. என்னுடைய வாழ்க்கையில மட்டும் நடக்க மாட்டேங்குது, எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடக்குது. இறை வார்த்தை என்னுடைய வாழ்க்கையில மட்டும் நிறைவேற மாட்டேங்குது, எல்லாருடைய வாழ்க்கையில நிறைவேறுது. என் கண்ணு முன்னால துரோகங்கள், என் கண்ணு முன்னால தோல்விகள், ஆனால் என் நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை அவர் மேல இருக்கு. தோல்வி அடையாத ஒரு வாழ்க்கை எனக்கு தருவார். உயர்த்தும் ஒரு ஆண்டவர் இருக்கிறார். என் கண்ணு முன்னால நான் பார்க்குறேன் வேலை இல்லை, ஆனால் உன்னுடைய பையனுக்கு வேலை கிடைக்கும். என் கண்ணு முன்னால் நான் மரணங்களை பார்க்குறேன், ஆனால் மரிக்கும் பொழுதும் என்னுடைய என்னுடைய நம்பிக்கை இருக்கு, என்னை வாழ வைக்கும் ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அவரால் செய்ய முடியும். இந்த உலகத்தால் செய்ய முடியாது, அரசாங்கத்தால் செய்ய முடியாது, ஆனால் ஆண்டவரால் செய்ய முடியும். இங்க ஒரு டாக்டரால் செய்ய முடியாது, மருத்துவரால் செய்ய முடியாது, ஆனால் ஆண்டவரால் முடியும். உலகமே உன்னை எதிர்த்து நிற்கும் பொழுதும் அந்த உலகத்தை எதிர்த்து நிற்க சில வல்லமை கிடைக்கணும், தைரியம் கிடைக்குங்க, தைரியம் கிடைக்கும். பைபிளில் ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறதென்றால் கண்மூடித்தனமாக உங்களுக்கு நம்பலாம், நூறு சதவீதம் அது நிறைவேறும். விவிலியத்தில் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா நூறு சதவீதம் அந்த விவிலியத்தில் இருக்கிற வார்த்தை நிறைவேறும்.